Welcome to two K academy. நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் மரபு கவிஞர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்களை தான் பார்க்க போகிறோம். முடியரசன், வாணிதாசன், மருதகாசி, உடுமலை நாராயணகவி, அப்புறம் சுரதா, கண்ணதாசன் இவங்கெல்லாம் பற்றி கேட்கப்பட்ட வினாக்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் நம்மளுடைய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கான ஒரு தகவல், நம்மளுடைய சேனலில் வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதாவது டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வந்துட்டு தொகுப்பாக போட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது பாரதியார்னா பாரதியார் பற்றி கேட்கப்பட்ட கேள்விகள், பாரதிதாசனா பாரதிதாசன் பற்றி கேட்கப்பட்ட கேள்விகள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் நூறு நூறாக கேட்டிருப்பாங்களா, கட்டாய தமிழ் தகுதி தேர்வு, மதிப்பீடு தேர்வு, அது மொத்தமாகவும் போடுறோம். ஸோ ரெண்டாக பிரித்து போட்டு ஷார்ட்ஸில் வந்துட்டு சிறப்பு தமிழும் போட்டுட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான தகவல் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக நிறைய நியூஸ் வந்து சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசன் காவியம் எது அப்படிங்கிறனா ஆப்ஷன் பி பூங்கொடி என்பது முடியரசன் பரிசு, தமிழக அரசுடைய பரிசு பெற்ற முடியரசனுடைய காவியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் என்ன அப்படின்னா தேன்மலை. ஏன் அப்படின்னா தேன்மலை அப்படின்ற நூல் எழுதுனது சுரதா அப்படின்றது தான் சரியான விடை. காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடி இந்த மூன்று நூல்களுமே வந்து கவிஞர் முடியரசன் எழுதிய நூல். ஸோ தேன்மலை என்பது சுரதா எழுதிய நூல், அதனால் கிடையாது. காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் யார் அப்படிங்கிறனா முடியரசன். ஓகேவா? முடியரசன் தான் என்ன பண்ணியிருப்பார்னா காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் வந்துட்டு ஒரு தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்னும் பட்டம் பெற்றவர் யாருன்னா முடியரசன். குன்றக்குடி அடிகளார் யார் தெரியுமா? நாயன்மார் அடிச்சுவட்டல், நாயன்மார் வரலாறு இந்த நூல்களை எழுதியிருப்பார்ல, செவன்த்து தேர்ட் டைம்ல இருப்பார்ல குன்றக்குடி அடிகளார். அரு அருளோசை, அரிக அறிவியல் ஆகிய இதழ்களை நடத்தியவர் யாருன்னு கேட்டால் அவரும் அந்த குன்றக்குடி அடிகளார் தான். அவர் தான் வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம முடியரசனுக்கு கவியரசு அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுத்துப்பாரு. இன்னொரு கவியரசு இருக்கார், யார்? கவியரசு கண்ணதாசனுக்கும் கவியரசு தான் சொல்லுவோம். அவர் எங்கே பட்டம் பட்டான்னு தெரியல. பட் இவருக்கு வந்து பட்டம் கொடுத்தவர்னா குன்றக்குடி அடிகளார் என்பது சரியான விடை நண்பர்களே. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், முடியரசன் இயற்றாத நூல் கேட்குறாங்க. இங்கே வாங்களேன், அங்கே வந்து வேறு வேறு நூல்கள் கொடுத்தாங்க. அங்கே தேன்மலை கொடுத்தாங்க, இங்கே நீலமேகம் கொடுத்துருக்காங்க. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இது மூன்றுமே அவர் எழுதிய நூல். நீலமேகம் என்பது மட்டும் அவர் எழுதாத நூல். ஸோ ஆப்ஷன் பி என்பது விடை. முடியரசனை பற்றி பார்த்தோம்னா நம்ம சிக்ஸ்த்து நியூ புக்கில் தேர்ட் டைமில் இருக்கும். அது போக வந்துட்டு ஓல்டு புக்கில் வந்துட்டு முடியரசனை பற்றி எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நைன்த்து புக்கில் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. முடியரசனை பற்றி படிக்கணும்னா ரெண்டு இடத்துல படித்தாலே போதும், நம்ம கொஸ்டின் அடிச்சிடலாம். அடுத்து காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த போட்டுக்கோங்க ஓல்டு அப்படின்னு முடியரசன், ஆப்ஷன் சி. அதாவது கவிஞன் ஆவான், கவிஞன் ஆவான், கவிஞன் ஆவான், இல்லை கவிஞன் அல்லன், கவிஞன் அல்லன், கவிஞன் அல்லன் இந்த மணிக்கு வந்தாலே யாருன்னா முடியரசன் தான். அந்த புக்கில் வந்து சொல்லியிருப்பார் ஓல்டு புக்கில். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னா முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன் என்பது சரியான விடை. அடுத்து வாணிதாசன். அவ்வளோதான். முடியரசனை பற்றி ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி நாலில் இவ்வளோ தான் கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகேவா நண்பர்களே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்னும் நூலை வெளியிட்ட கவிஞர் யார் அப்படின்னு கேட்டோம்னா வாணிதாசன். இவர் தான் வந்து சரியான விடை. இவர் வந்துட்டு எயித்து நியூ புக்கில் இருக்கார்ல, செகண்ட் யூனிட்ல வந்து வருவார், ஓடை அப்படின்ற பாடத்தில் வந்து எழுதியிருப்பார். ஸோ வாணிதாசன் அவர் தான் வந்துட்டு பிரெஞ்சு கையகர முதலி வந்து வெளியிட்டிருப்பார். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என அழைக்கப்படுவோர் எங்கன்னா வாணிதாசன். பல டைம் கேட்கப்பட்ட ஒரு வினா. ஓகே நண்பர்களே, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் அப்படின்னா என்ன? வாணிதாசன் என்பது சரியான விடை. இந்த வாணிதாசன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா வாணிதாசன். இது கேட்கப்பட்ட ஒரு வினா. ஓகேவா? அடுத்து வாணிதாசனை பற்றி பார்க்கணும்னா ரமி எனும் புனைப்பெயரில் எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கனாலும் வாணிதாசன் தான். ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது செவாலியர் விருது. ஓகேவா? ஆப்ஷன் சி இருக்குது பார்த்தீங்களா, செவாலியர் விருது யார் வழங்குவாங்க பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் வந்து இவருக்கு செவாலியர் விருது அப்படின்னு ஒரு விருதை வந்து வழங்கியிருப்பார். பாவலர் மணி ஆப்ஷன் டியில் இருக்குல்ல, பாவலர் மணி இப்போ குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபதுல கூட பாவலர் மணி கேட்டிருந்தாங்க. ஸோ பாவலர் மணினா இவர் தான். ஓகேவா? அடுத்து வந்து கவிஞரேறு அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா கவிஞரேறு, அதுவும் கவிஞரேறு கவிஞரேறு இவரும் வந்து வாணிதாசன் தான். அதாவது கவிஞரேறு பாவலர்மணி அதுவும் வந்து வாணிதாசன் தான். ஆனால் வாணிதாசன் விருதுனா தான் செவாலியர் ஆப்ஷன் சி. ஓகேவா? அடுத்து எத்திராசலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா யாரும் பார்த்தோம்னா வாணிதாசன் தான் வந்துட்டு எத்திராசலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர். அது போக ரமி எனும் புனைப்பெயரில் எழுதியவர்னு சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் பி தாரா பாரதி இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய இயற்பெயர் என்ன கேட்டோம்னா ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த பாரதிதாசன் தொடக்கல்வி பயின்றவர் நான் ஆல்ரெடி சொன்னேன்னா வாணிதாசன். இதில் ஆப்ஷன் ஏழு முடியரசன் இருக்கார்ல, அவர் யாருன்னு கேட்டோம்னா பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் வாணிதாசன். பாரதிதாசனின் பரம்பரை கவிஞர்கள்னு சொல்லுவாங்க. அதில் மூத்தவர் அப்படின்னு கேட்டோம்னா முடியரசன் ஆப்ஷன் ஏழு இருக்கார். அந்த பாரதிதாசனுடைய தலைமை மாணாக்கர் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஆப்ஷன் சி சுரதா வந்து தலைமை மாணாக்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? பார்த்துக்கோங்க அந்த இதை. தமிழகத்தின் ரிப்பீட்டட் கொஸ்டின் விட்டுறலாம். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். பார்த்தீங்களா எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு, எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஸோ நம்ம ரிப்பீட்டட் கொஸ்டினை விட்டு போயிடலாம். மறுபடியும் மறுபடியும் அந்த கொஸ்டினை கேட்டுகிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள் எத்தனோட கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டினை. வாணிதாசனுடைய நூல்கள் வந்து பார்க்க போகிறோம். ஆப்ஷன் பி தமிழச்சி கொடிமுல்லை தொடுவானம் என்பது சரியான விடை. தமிழச்சி கொடிமுல்லை தொடுவானம். ஓகேவா? இதெல்லாம் வந்துட்டு யாருடைய நூல்கள்? எயித்து நியூ புக்கில் இருக்கும்ல, தமிழச்சி கொடிமுல்லை தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், இதெல்லாம் எழுதுன யாருன்னு கேட்டாங்கன்னா நம்ம வாணிதாசன் தான். இதில் ஒரு சின்ன தகவல், குழந்தை இலக்கியம் எழுதியவர் யாருன்னா வாணிதாசன். இளைஞர் இலக்கியம் அப்படின்னு பாரதிதாசன் ஒரு நூல் எழுதுவார். அதை பார்த்துட்டு தான் அவர் வந்துட்டு குழந்தை இலக்கியம் அப்படின்ற நூலை வந்து வாணிதாசன் எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு ஒன்று சொன்னேனே, இயற்கை எழிலோவியம், ஆ எழிலோவியம் அப்படின்னு ஒரு நூலையுமே வந்து ஒரு பாரதிதாசன் வந்து ஒரு நூல் எழுதியிருப்பார். அதை பார்த்துட்டு தான் அவர் எழிலோவியம் அப்படின்ற ஒரு நூலையும் எழுதியிருப்பார். ஸோ வாணிதாசனை பற்றி பார்த்துக்கோங்க.
அவ்வளோதான் வாணிதாசனை பற்றிய கேள்விகள். அடுத்து சுரதா, இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருள் இல்லை என்றவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சுரதா. பல டைம் கேட்கப்பட்ட ஒரு வினா. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருள் இல்லை என குறிப்பிட்டவர் யாருன்னா சுரதா. சுரதாவின் முழு பேர் என்னன்னா சுப்புரத்தினதாசன் என்பது. அவருடைய இயற்பெயர் அப்படின்னு கேட்டோம்னா கூப்பா ராஜகோபாலன். ஓகேவா? அடுத்து தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தேன்மலை. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதா தேன்மலை என்பது தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றது. நம்ம இதில் செவன்த்து புக்கில் கூட இந்த காடு அப்படின்ற ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? காடு காடு காடுன்னு பல பேர் கொடுத்துருப்பாங்க. செகண்ட் டைமில் சுரதா வந்து அந்த பாடத்தை எழுதியிருப்பார்ல, கார்த்திகை பூவெல்லாம் காடெல்லாம் பூத்திருக்கும், அந்த அந்த நூலில் கூட இந்த இதை கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஆப்ஷன் ஏ பி இருக்குது பார்த்தீங்களா, துறைமுகம் சுவரும் சுண்ணாம்பும், இதுவும் இவர் எழுதிய நூல் தான். இது எங்கள் கிழக்கு மட்டும் இவர் எழுதாத நூல். ஏன்னா இது வந்து இது யாருன்னா தாராபாரதி எழுதியிருப்பார். ஸோ இவர் எழுதிய பரிசை பெற்ற நூல் கேட்டாங்கன்னா தேன்மலை என்பதுதான் சரியான விடை. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளை படித்து சரியானவற்றை தேர்வு செய்க. உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் தி ராசகோபாலன். ஆமாம் சரி, மேலே சொன்னேன்ல. இவர் பழையனூரில் பிறந்தவர், இதுவும் சரி. ஓகேவா? அடுத்து துறைமுகம் சுவரும் சுண்ணாம்பும் முதலிய சிறுகதைகளை இயற்றினாங்க. இது வந்து தப்பு. ஏன்னா முதலிய சிறுகதைகள் கிடையாது, இது கவிதை நூல்கள் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ மூணு தப்பு. தேன்மலை என்னும் கவிதை நூல் தமிழக அரசின் பரிசை பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சரியான கூற்று. ஸோ ஒன்று ரெண்டு நாலு சரி. சுரதாவை பற்றி நம்ம செவன்த்து நியூ புக்கில் இருக்கும், டுவெல்த்து நியூ புக்லேயுமே இருக்கும். ஓகேவா? நம்ம இதை பார்த்தாலே போதும் நான் நினைக்கிறேன். பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமை மாணாக்கர். இப்போ தான் நான் சொன்னேன் தலைமை மாணாக்கர் யார்? சுரதா. ஓகேவா? மேலே சொன்னேன்ல, கேட்டிருக்காங்க பாருங்க கீழே. அடுத்து உரைநடையின் சிக்கனந்தான் கவிதை ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனந்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கவிஞர் சுரதா என்பது சரியான விடை. உரைநடையின் சிக்கனந்தான் கவிதை ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனந்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் கவிஞர் சுரதா. இரட்டை கிளை போல் இருந்தங்கள் ரிப்பீட்டட் கொஸ்டின். தமிழக அரசின் இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். கண்ணதாசன் வந்தாச்சுங்க. அதுக்கடுத்து கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குயில். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா தென்றல், முல்லை, தமிழ் மலர் இதெல்லாம் அவர் பணியாற்றிய இதழ்கள். ஓகேவா? குயில் என்பது நம்ம பாரதிதாசனுடைய இதழ், அதில் வந்து அவர் பணியாற்றவில்லை. அடுத்து சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசனின் புதினம்னா சேரமான் காதலி. ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அப்போ தான் வந்துட்டு சேரமான் காதலி அப்படின்றதுக்காக பரிசு பெற்றிருப்பார். அடுத்து கண்ணதாசன் படைத்த இனிய நாடக நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ராச தண்டனை என்பது அவருடைய நாடக நூல். கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராச தண்டனை. அதுபோக இங்கே கொடுத்த அங்கயற்கண்ணி, ஆயிரம் தீவு, மாங்கனி, ஏபிசி இருக்குது பார்த்தீங்களா? இது மூணும் அவர் இயற்றிய நூல்கள் தான். அவங்க வந்து நாடக நூல் கேட்டிருக்காங்க. ஸோ நாட அதாவது என்ன கேட்குறாங்கன்னா நாடக நூல் மேலே சிறுகதை கவிதை மாற்றி கொடுத்தாங்களே அவங்க ஏற்றிருப்பாங்க, கவிதை ஏற்றிருப்பாங்க, கட்டுரை எழுதியிருப்பாங்க, அப்புறமேட்டு கதை எழுதியிருப்பாங்க. இதில் கதை இது வந்து கதையா கவிதையா கட்டுரையான்றதை பிரித்து பிரித்து கேட்குறாங்க. இதன் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா அதையும் நம்ம தெளிவாக படிச்சுக்கிறணும். அவங்களோட நூல்கள் மட்டும் படித்தா போதாது அப்படின்னு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்த்துட்டு இருக்குது. அடுத்து நைன்த் ஓல்டு புக்கில் இருக்கிற கொஸ்டின், பல டைம் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பாரதிதாசன். ஆப்ஷன் ஃபோரில் இருக்கார் பாருங்க. அடுத்து பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும், அந்த வழி முழுசாக வந்திருக்கும். யாருன்னா நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் யார்? வே ராமலிங்கம் பிள்ளை அவர். அடுத்து எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் இங்கு இல்லாமை என்ற நிலை வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கண்ணதாசன் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும், அதாவது சாலைகளிலே பல தொழில்கள் பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லி கவிமணி ஆப்ஷன் ரெண்டில் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சொல்லிப்பார். ஸோ பி என்பது விடை. பலமுறை கேட்ட கொஸ்டின், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. நைன்த்து ஓல்டு புக்கில் கூடிய கொஸ்டின். கண்ணதாசன் படைப்புகளில் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற புதினம் சேரமான் காதலி, இப்போ தான் வந்து பார்த்தோம். அடுத்து இதுவும் பார்த்தாச்சு. நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்றவர் யாருன்னு கேட்டோம்னா என்ற கவிதை பாடியவர் கண்ணதாசன். இது வந்து சரியான கூற்று. ஏன்னா அவர் வந்து இறந்து போயிட்டார். இருந்தாலும் அவரை பற்றி இன்றைக்கி நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அதை வந்து அன்னைக்கே சொல்லிட்டு போனவர் தான் யாருன்னா கண்ணதாசன். பாருங்களேன், நிரந்தரமானவன் அழிவதில்லை எந்த நிலையிலும் மரணமில்லை. ஓகேவா, ஆப்ஷன் பி என்பது சரியான விடை. கள்ளக்குடி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படிங்கிறாங்கன்னா கண்ணதாசன் வந்து கள்ளக்குடி மகாகாவியம் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். Repeated question. அடுத்து இந்த நம்ம டென்த்து நியூ புக்கில் இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை விதி செய்த குற்றமின்றி வேறு யாரமா அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்களே, ஆப்ஷன் சி கண்ணதாசன் என்பது இதற்கு சரியான விடை. நண்பர்களை பார்த்துக்கோங்க. அடுத்து சரி ஓகே, இப்போ வந்து நம்ம கண்ணதாசனையும் பார்த்துருக்கோம். அடுத்து உடுமலை நாராயண கவி இருக்காரு. சரி பார்த்துடலாம், ஃபுல்லாக பார்த்துடலாம். பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர் யார் அப்படிங்கிறாங்கன்னா உடுமலை நாராயணகவி. இப்போ குரூப் டூவில் கூட கேட்டிருந்தாங்க, குரூப் ஃபோர்லேயும் கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான கொஷின் பார்த்துக்கோங்க. செவன்த்து புக்கில் ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி அப்படின்ற பாடத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து பகுத்தறிவு கவிராயர் மாடி வந்துட்டார் அவரே தான். பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம், அந்த காலம் இந்த காலம் அப்படின்னு சொல்லானே யாருன்னா உடுமலை நாராயணகவி தான் வந்து சொல்லிப்பார். இது வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய ஒரு வரி. ஓகேவா, இந்த பகுத்தறிவு கவிராயர் மறுபடியும் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த இதுவும் குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட கேள்வி தான். சரியான இணைகளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி, இது சரியான கூற்று, ஒன்று சரி. அடுத்து உவமை கவிஞர் பெருஞ்சித்திரன் கொடுத்துருக்காங்க, இது தப்பு. ஏன்னா உவமை கவிஞர் சுரதா. காந்திய கவிஞர் வே ராமலிங்கம், இது சரி. புரட்சி கவிஞர் தாராபாரதி தப்பு, ஏன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன். ஸோ ஒன்றும் மூணும் தான் சரியான விடை. அடுத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி கேட்கப்பட்ட வினாக்கள். மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படிங்கிறாங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது, பார்த்துக்கோங்க.
அடுத்து, உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யார் அப்படிங்கிறாங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இதையும் பார்த்துக்கோங்க, முக்கியமானது. திரைகவி திலகம் என்ற சிறப்புக்குரியவர் எங்கன்னா மருதகாசி இருக்கார் பார்த்தீங்களா. அவர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா திரைகவி திலகம் என அழைக்கப்பட்டான்னு சொல்லுவாங்க. பல டைம் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. திரைகவி திலகம்னா யார்? மருதகாசி. செவன்த் ஓல்டு புக்கில் கூட கொஸ்டின். ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை என்ற பாடலின் ஆசிரியர்னா இது வந்து ஒரு பழைய சினிமா பாடலும் கூட. மருதகாசி வந்து இந்த பாட்டு எழுதியிருப்பார். செவன்த் ஓல்டு புக்கில் வந்து இருக்கும். அடுத்து முடிய போது, முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா காவியம். ஓகேவா, டுவெல்த்து நியூ புக்கில் கொஸ்டின். முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் காவியம் என்பது சரியான விடை. இயேசு காவியம் என்ற நூலை பாடியவர் கண்ணதாசன். ஓகேவா, இயேசு காவியம் என்ற நூலை பாடியவர் கண்ணதாசன் என்பது சரியான விடை. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ முத்தையா. கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்னது? முத்தையா. ஆப்ஷன் சியில் சுப்பையா வந்து யாருங்கிறாங்கன்னா பாரதியார். ஓகே நண்பர்களே, இதில் வந்து நம்ம மரபு கவிஞர்களை பற்றி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கவிஞர்கள் வந்து பார்த்துட்டோம். ஸோ பாரதியார், பாரதிதாசன் மட்டும் தான் இதில் மிஸ்ஸிங்கு. நம்ம ஏன்னா பாரதியார் வந்து பெரிய டாபிக்னால தனியாக பார்த்துட்டோம், பாரதிதாசனும் பெரிய டாபிக்னால தனியாக பார்த்துட்டோம். ஸோ பாரதிதாசனை பற்றி பார்க்காதவங்க வந்துட்டு பாரதிதாசனை பற்றி பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் வந்து பாரதிதாசனை பற்றி கேட்கப்பட்ட வினாக்கள் வந்து லிங்க் கொடுக்குறேன், தொட்டு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா பேர் பார்த்துட்டு போனால் வருது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற நீங்களும் அவங்க அடிக்கிற கொஸ்டின் வந்து அடிச்சிடலாம், தெரியாத கொஸ்டினை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, தொட்டு பார்த்து தெரிஞ்சு படிச்சுக்கோங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பாரதியாரை பற்றிய கொஸ்டின்ஸும் நம்ம வந்து போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. மரபு கவிஞர்களை பற்றி tnpsc ரெண்டாயிரத்தி பதினாறு டு கேட்கப்பட்ட அனைத்து வினாக்களையும் பார்த்தாச்சு. நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டு அவங்களையும் பயன்படுத்தி கொள்ள சொல்லுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம் நண்பர்களே.